நம்மளோட பங்குச்சந்தை நல்லாவே உயர்ந்துகிட்டு இருக்கு. Nifty50 கூடிய விரைவில் அதனோட பழைய உச்சத்தை உடைச்சி புது உச்சத்துக்கு போகும். 27,000லேருந்து 28,000 தொடரத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. Then last week பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டார் ஒரு அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டார் அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இப்போது லாஸ்ட் வீக் ட்ரேடிங்கில் மெட்டல் ஸ்டாக்ஸ்லாம் ஒரு சூப்பரான ரேலி கொடுத்துருக்கு. கண்டினியூஸாக மெட்டல் ஸ்டாக்ஸ் இன்னும் மேலே போகிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பிஎஸ்சி இண்டெக்ஸும் ஒரு புது செக்டார் ஒன்று பிரேக் அவுட்டுக்கு ரெடியாக இருக்குது. இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, மார்க்கெட் மேலே போயிட்டுருக்கு, ஆனால் என்னோட போர்ட்ஃபோலியோ மேலே போகவே இல்லைங்கிறது எனக்கு கேட்குது. இது எதனாலன்னா இப்போது Nifty50யில் இருக்கக்கூடிய லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. அதனால் mid and small cap index எப்போ ரேலி ஆகுதோ அப்போ உங்களோட போர்ட்ஃபோலியோ மூவ் ஆக ஆரம்பிக்கும். அதுவும் கூடிய சீக்கிரம் பிரேக் அவுட் ஆகும். எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor and IRDAயோட certified insurance advisor. கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் Nifty 24,400 ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். அந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணாத வரைக்கும் அங்கேருந்து திரும்பவும் மார்க்கெட் புது உச்சத்துக்கு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு பேசியிருந்தோம். இப்போ அதுதான் நடந்திருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. இப்போது நிஃப்டியோட சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா 24,400 நம்ம பார்க்குறது வீக்லி சார்ட்டு. இந்த ஸ்ட்ராங் கன்சல்டேஷன் ஜோனை இப்போ பிரேக் பண்ணியிருக்கு. பிரேக் பண்ணாலுமே ஆல் டைம் ஹை, அதாவது 26,280ங்கிறது அதனோட நிஃப்டியோட ஆல் டைம் ஹை. அந்த இடம் வந்து இப்போ ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அந்த இடத்த பிரேக் பண்ணாத வரைக்கும் நிஃப்டி வந்துட்டு ஒரு கன்சல்டேஷனோ இல்லை ஒரு சின்ன கரெக்ஷனோ வரத்துக்கு இந்த இடத்துல ஒரு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நிஃப்டி என்னடா திரும்பவும் செல்லிங் வருதுன்னு பயப்படாதீங்க. நிஃப்டி வந்துட்டு இந்த 26,281 ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணி வீக்லி க்ளோசிங் வச்சிருச்சுன்னா புது புது உச்சத்துக்கு சீக்கிரமே போயிடும். இந்த டே சார்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கன்சல்டேஷன் எவ்வளோ நாளாக நடந்திருக்குன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இந்த இயர் ஆரம்பிச்சதுலேருந்தே இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மே மந்த்லேருந்தே ஒரு கன்சல்டேஷன் ஜோன்லேயே இருக்குது. அதை இப்போ தான் பிரேக் பண்ணியிருக்கு. பிரேக் பண்ணாலும் அந்த ரெசிஸ்டன்ஸ் பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஒரு செல்லிங் வந்திருக்கு. பட் இது பயப்படுற மாதிரி செல்லிங் கிடையாது. இந்த செல்லிங் ஒரு 2-3 நாள் கண்டினியூ ஆனாலுமே திரும்ப சப்போர்ட் எடுத்து அகைன் அந்த ஹையை பிரேக் பண்ணும்போது அங்கேருந்து மார்க்கெட் வந்துட்டு ஒரு அவுட் பர்ஃபார்ம் ரேலி நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. கட்டாயமாக இந்த சமயத்தில் உங்களோட போர்ட்ஃபோலியோவை கரெக்டாக பில்ட் பண்ணுங்கள். எந்தெந்த செக்டார் மூவ் ஆகுதோ அந்த செக்டார் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா சூப்பரான ரிட்டர்ன் எடுக்கலாம். அதற்கான வாய்ப்பு மிக அருகிலே இருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா bank Nifty. Bank Nifty all time ஹையை already break பண்ணிடுச்சு. அதாவது ஏப்ரல் மந்தே ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி புது உச்சத்துக்கு போயிட்டு திரும்ப அந்த இடத்த ரீடெஸ்ட் எடுத்து அகைன் அந்த ஹையும் இப்போ பிரேக் பண்ணிட்டு இருக்கு. ப்ரீவியஸாக இந்த 54,000ங்கிறது தான் பேங்க் நிஃப்டிக்கு ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இருந்தது. அந்த ஜோனை பிரேக் பண்ணி அதை ரீடெஸ்ட்டும் கொடுத்துட்டு அகைன் இப்போ போயிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 54,000 பிரேக் பண்ணதுக்கப்புறம் அதை ரீடெஸ்ட்டும் கொடுத்துட்டு இப்போ அகைன் புது உச்சத்துக்கு போயிடுச்சு. இப்போ இந்த 58,000ங்கிறது ஒரு சின்ன ரெசிஸ்டன்ஸ், அங்கே ஒரு கரெக்ஷன் வந்துட்டு இருக்கு. ஒரு 2-3 டேஸ்க்கு நிஃப்டி கரெக்ஷன் வரும்போது இதுவும் கரெக்ஷன் வரலாம். அகைன் நிஃப்டி பிரேக் ஆகும்போது இது இன்னும் புது உச்சத்துக்கு போகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. பேங்க் நிஃப்டி இப்போ ரீசெண்ட் டேஸில் அவுட் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது சென்செக்ஸ். சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா நிஃப்டி அப்படியே ஜெராக்ஸ் மாதிரி இருக்கும். நிஃப்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஆல் டைம் ஹை 26,280 கிராஸ் பண்ணும்போது சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 86,000 கிராஸ் பண்ணியிருக்கோம். 86,000ங்கிறது அதனோட ஆல் டைம் ஹை ரெசிஸ்டன்ஸு.
நிஃப்டியில் எப்படி அதனோட ஆல் டைம் ஹை ரெசிஸ்டன்ஸாக இருக்கும், அதே போல் 86,000 சென்செக்ஸ் ரெசிஸ்டன்ஸ். இதை பிரேக் பண்ணுறப்போ சென்செக்ஸும் புது உச்சத்துக்கு போக போகுது. இது எல்லாமே கூடிய சீக்கிரம் நடக்கும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸ். ஐடி இண்டெக்ஸ் ஒரு ட்ரெண்ட்லேயே இல்லை, ஒரு சைட்வேஸில் தான் இருக்குது. ஒரு லாங் சைட்வேஸில் இருக்குது. கோவிடுக்கு அப்புறம் ஒரு நல்ல ரேலி கொடுத்துட்டு ஒரு பெரிய கன்சால்டேஷன் ஜோன்லேயே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டமில் இந்த 26,000ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. பட் அந்த சப்போர்ட் ஒரே ஒரு முறை தான் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 30,000ல் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குது. 30,000 வரைக்கும் வந்துச்சு. இப்போ ரீசெண்ட் டேஸில் ஒரு கரெக்ஷன் வந்துச்சு. ஐடி செக்டார் லாஸ்ட் குவார்டர் ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாக்ஸுமே கொஞ்சம் ஃபால் ஆனிச்சு. ஸோ அந்த சமயத்தில் இந்த 30,000 கிட்ட வந்திருக்கும். ஸோ அது ஒரு சப்போர்ட் ஜோன் தான். மேலே ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 40,000 வந்துட்டு ஐடி இண்டெக்ஸுக்கு ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு சப்போர்ட் இருக்குது, 26,000 ஆர் 30,000. ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 40,000. இந்த மேலே ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணுறப்போ ஐடி இண்டெக்ஸ் வந்து ஒரு அவுட் பர்ஃபார்ம் ரேலி கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. பட் அது எல்லாமே கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்ற இண்டெக்ஸ் எல்லாம் ஒரு ரேலி மோடில் இருக்குது. கரெக்ஷன், அதாவது ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணுற டைமில் ஐடி இண்டெக்ஸ் மட்டும் இன்னும் ஒரு கன்சல்டேஷன் ஜோன்லேயே இருக்குது. ஒரு ரேலிக்கு இன்னும் மூவ் ஆகலை. ஸோ கூடி சீக்கிரம் இதுவும் மூவ் ஆகும்னு எதிர்பார்ப்போம். பட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸில் தான் இருக்குது. நிறைய ஸ்டாக்ஸ் இன்னும் லோ வேல்யூவேஷனில் இருக்குது ஐடி இண்டெக்ஸில். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஃபார்மா இண்டெக்ஸ். ஃபார்மா இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா IT sector போலவே ஒரு லாங் கன்சல்டேஷன் ஜோன்லேயே தான் இருக்குது. ஒரு ட்ரெண்டிங்கில் இல்லை, ஒரு டவுன் ட்ரெண்ட் முடிஞ்சு ஒரு கன்சல்டேஷன் ஜோன்லேயே தான் இருக்குது. இந்த 23,500ங்கிறது அதனோட ப்ரீவியஸ் ஹை. இந்த ஹையை எப்போ ஃபார்மா இண்டெக்ஸ் பிரேக் பண்ணுதோ அப்போது pharma stocks and pharma sector எல்லாமே ஒரு அவுட் பர்ஃபார்ம் ரேலி கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. கூடிய விரைவில் இதுவும் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்டாராக பிரேக் ஆகிட்டே வருது. ஃபஸ்ட்டு ஆட்டோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டல், அப்புறம் பிஎஸ்சி பேங்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து என்னங்கிறத நம்ம பேசுவோம். பட் ஃபார்மா இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சைடேஸில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 2020லேருந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. பட் இந்த 23,500 கூடிய சீக்கிரம் பிரேக் பண்ணிவிடும். பிரேக் பண்ணிச்சுன்னா புது உச்சத்துக்கு போகும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபார்மா இண்டெக்ஸில் எது வேல்யூவேஷன் லோவில் இருக்கோ இல்லை ஃபார்மா பீஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ஆட்டோ இண்டெக்ஸ். ஆட்டோ இண்டெக்ஸ் நம்ம பேசியிருந்தோம். இப்போ அவுட் பர்ஃபார்ம், அதாவது நிஃப்டி ஏறுறதுக்கு ஃபஸ்ட்டு காரணமாக இருந்தது இந்த ஆட்டோ இண்டெக்ஸ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கன்சால்டேஷன் ஜோனை பிரேக் பண்ணி ஒரு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த 27,500ங்கிறது ஆல் டைம் ஹை ஆட்டோ இண்டெக்ஸுக்கும். அதை எப்போ பிரேக் பண்ணுதோ அப்போ தான் அடுத்த ஒரு செட் ஆஃப் ரேலி நடக்கும். அது வரைக்கும் இது இந்த கரெக்ஷனில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம லாஸ்ட்டாக பேசின மாதிரி அடுத்த பிரேக் அவுட்டுக்கு ரெடியாக இருக்கிற செக்டார்னு பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி. எஃப்எம்சிஜி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே இந்த கன்சால்டேஷன் ஜோன்லேயே இருக்குது. ரொம்ப நாள் இந்த மாதிரி ஒரு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நிறைய வாரங்கள், அதாவது 20 வாரங்களுக்கு ஆயிடுச்சு, இதே கன்சல்டேஷன் ஜோன்லேயே தான் இருக்குது. ஸோ இப்படி இருந்ததுன்னா கூடிய சீக்கிரம் இது பிரேக் ஆகிடும். 58,500 இங்கே பார்த்தீங்கன்னா கோவிட்லேருந்து இந்த ஒரு சப்போர்ட் லைனில் தான் ஒவ்வொரு முறையும் சப்போர்ட் எடுக்குது. இப்பயும் அழகாக சப்போர்ட் எடுத்திருக்கு. இந்த 58,500 பிரேக் பண்ணும்போது எஃப்எம்சிஜி இண்டெக்ஸ் வந்து ஒரு அவுட் பர்ஃபார்ம் ரேலி கொடுக்க போது கூடிய சீக்கிரம் அதை பிரேக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது, பார்த்துக்கோங்க. தென் அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா Nifty metal index. Metal index நம்ம லாஸ்ட் வீக் பேசியிருந்தோம். 10,000 பிரேக் பண்ணால் மெட்டல் இண்டெக்ஸ் இன்னும் புது உச்சத்துக்கு போகணும்னு ஆல்ரெடி பிரேக் பண்ணிடுச்சு.
செம புலிஸில் இருக்கிறதுல இப்போ மெட்டல் இண்டெக்ஸும் ஒன்று. மெட்டல் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 10,300 அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ இது திரும்ப புது புது உச்சத்துக்கு போகும். இதனோட எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கே பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா 2020லேருந்து இந்த சப்போர்ட் எடுத்தால் ஒவ்வொரு முறை ரைஸ் ஆகுது. இப்பயும் சூப்பராக அந்த லைனை சப்போர்ட் எடுத்து மூவ் ஆகிட்டு இருக்கு, புது உச்சத்துக்கு போயிட்டு இருக்கும். மெட்டல் ஸ்டாக் எல்லாமே லாஸ்ட் வீக்கில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. அடுத்தது பியூசி இண்டெக்ஸ். பியூசி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரேலி கொடுத்துருச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரேலி, ஒரு கன்சல்டேஷன், அகைன் ஒரு ரேலி, அந்த ஹையை பிரேக் பண்ணுச்சு. இது நிஃப்டி போலவே இந்த 8050ங்கிறது ஒரு சின்ன ரெசிஸ்டன்ஸ். பார்த்தீங்கன்னா ஒரு விக் வச்சிருக்கு இதுக்கு முன்னாடி. இங்கேருந்து ஒரு டபுள் டாப் மாதிரி கூட வச்சுக்கலாம். நிஃப்டி எல்லா செக்டருமே ஒரு ஹையை தொடும்போது அந்த இடத்துல டபுள் டாப்பாக ஃபார்ம் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இந்த தடவை டபுள் டாப்பாக கன்சிடர் பண்ணாது, ஓரளவு பிரேக் ஆகிறதுக்கு தான் அதிகமான சாய்ஸுங்கிறது என்னோட வியூ. உங்களோட வியூ எப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முதலீடு பண்ண ஆரம்பிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பியூசி பேங்க் கூடிய சீக்கிரம் பியூசி இண்டெக்ஸு புது உச்சத்துக்கு போக போகுது. இதை பிரேக் பண்ணி புது உச்சத்தை தோற்றுவிக்குங்கிறது தான் என்னோட வியூ. தென் நம்ம இப்போ பார்க்கக்கூடியது mid cap index. Mid cap index இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வீக்லியில் தெரியுதுன்னு நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். ஸோ அந்த பேட்டர்ன் இன்னமும் லைவில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டமில் 55,200 இதனோட ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. மேலே பார்த்தீங்கன்னா 60,500ங்கிற பாயிண்ட் வந்துட்டு இது ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸு. ஸோ இதுக்குள்ளேயே தான் இங்கே பார்த்தீங்கன்னா செப்டம்பர்லேருந்து ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு திரும்பவும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் மாதிரி தெரியும். இது பிரேக் ஆகிறப்ப இது ஒரு அவுட் பர்ஃபார்ம் ரேலி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கான ஆன்சரும் இங்கே இருக்குது. அதாவது மார்க்கெட் உயர்ந்துட்டு இருக்கு, என்னோட ஸ்டாக்ஸ் எல்லாமே மூவ் ஆகலையே அப்படின்னு கேட்டுட்டு இருப்பீங்க. இப்போ ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் பாருங்களேன், இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணல, ஆல் டைம் ஹைக்கு இன்னும் போகலை. இந்த mid and small cap index எப்போ மூவ் ஆகுதோ அப்போ நம்மளோட போர்ட்ஃபோலியோவும் சூப்பராக மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். கூடிய விரைவில் இதுவுமே பிரேக் அவுட் ஆகும்னு நம்புவோம். ஃபைனலாக நிஃப்டி பொறுத்த வரைக்கும் 26,281 பிரேக் பண்ணும்போது அடுத்த ஒரு ரேலிக்கு ரெடி ஆகிடும். வெயிட் பண்ணுவோம். நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். நான் AMFI register mutual fund distributor, அதாவது association of mutual fund in இந்தியாவில் பதிவு பெற்ற மீட்சுவல் ஃபண்ட் distributor மற்றும் IRDAயோட சர்டிஃபைடு இன்சூரன்ஸ் அட்வைசர். உங்கள் லைஃப்பில் ஃபினான்ஷியல் கோல்ஸை ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுக்கான ஃபினான்ஷியல் பிளான் பண்ணணுமா? அப்போது கட்டாயமாக நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.